வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஒன்டாரியோவிலே பள்ளிகளினுடைய நிர்வாகத்திலே அதிரடி மாற்றங்களை டக்ஃபோர்ட்டினுடைய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. இது ஒரு முக்கிய விடயமாக தற்போது கனடிய ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்து அதே போல பிக்கரிங் பகுதியிலே மோசமான ஒரு படுகொலை சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. நேர்களே, பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதிலே சிறுவன் ஒருவன் சிக்கி இருக்கின்றான். அதனுடைய பின்னணி தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அதே போல ட்ரம்ப் தற்போது தோற்று விட்டாரா? உண்மையிலேயே கனடா காப்பாற்றப்பட்டு விட்டதா? கனடாவுக்கு காத்திருக்கின்ற ஆபத்துகள் என்ன? அதாவது நீதிமன்ற தீர்ப்பு கனடாவிலே சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றதா? அதாவது ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளை நிறுத்தி வைக்கின்ற ஒரு தீர்ப்பை கொண்டு வந்தது. இது கனடாவிற்கு எந்த வகையிலான அனுகூலங்களை ஏற்படுத்தும்? இது சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயமா என்பது தொடர்பாக விரிவான ஒரு அலசலையும் பார்க்க இருக்கின்றோம். அதே போல கடந்த வருடம் கனடாவிலே பணத்திற்காக நடத்தப்பட்ட மோசமான ஒரு படுகொலை, அதனுடைய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது, அதையும் பார்க்க போகின்றோம். அதே போல இந்திய வம்சாவளி பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல் எச்சங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மிகவும் சாதுரியமான முறையிலே போலீசார் நீண்ட விசாரணைகளையும் ஆய்வுகளையும் செய்ததை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றது, அனைத்தையும் பார்க்க இருக்கின்றோம். நேயர்களே, விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது Saint Joseph Master Construction I N C எனப்படுகின்ற ஜிடிஏவிலே பிரபலமான கட்டுமான நிறுவனம். டொரண்டோவில் உங்களுடைய கட்டட நிர்மாண பணிகள், திருத்த வேலைகள், பில்டிங் பெர்மிட் எடுக்கின்ற வேலைகள் போன்ற அனைத்து கட்டட நிர்மாண துறை சார்ந்த வேலைகளுக்கும் நீங்கள் துணிச்சலாக இவர்களை அணுகலாம். ஒரு தமிழரின் நிறுவனம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. தொடர்ந்து விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே கல்வி அமைச்சர் பால் கலண்ட்ரா அறிமுகப்படுத்தி இருக்கின்ற புதிய சட்டம் மூலம் பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. பாடசாலை சபைகள் மீதான அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை இது அதிகரிக்கும் நிலையில் இதனை அதிகார அதி அபகரிப்பு என்று, ட்ரம்பானி அரசியல் என்றும் விமர்சகர்கள் கடுமையாக சாடியிருக்கின்றார்கள். இந்த சட்டத்தினுடைய முக்கிய அம்சங்களை பார்த்தோமாக இருந்தால், இது குழந்தைகள் மற்றும் மாணவர்களை ஆதரிக்கும் சட்டம் மூலம் நிதி முறைகேடுகள் அல்லது பிற முக்கிய விடயங்களில் தவறாக செயற்படுகின்ற பாடசாலை சபைகளை விரைவாக விசாரிக்கவும் அவற்றின் நிர்வாகத்தை நேரடியாக மேற்பார்வையிடவும் அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்படுகின்றது. அதாவது ஒன்டாரியோவினுடைய கல்வி அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. மேலும் அறங்காவலர்களுடைய செலவினங்களை பகிரங்கப்படுத்தவும், பாடசாலை பெயரிடல் விடயங்களிலே இறுதி முடிவெடுக்கவும், பாடசாலை சமூக காவல்துறை அதிகாரிகளை நியமிக்கவும் இது வழிவகுக்கிறது. ஆகவே ஸ்கூல் ரிசோர்ஸ் ஆபீசர்ஸ் என்கின்ற பெயரிலே காவல்துறை அதிகாரிகள் பாடசாலைகளுக்குள்ளே இனி இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் ஆசிரியர் சங்கங்களும் இது ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடு என்று சொல்லி தற்போது கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். உள்ளூர் பாடசாலை சபைகளின் சுயாதீனத்தை பறிக்கும் செயல் என்றும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பாடசாலையில் காவல்துறை பிரசன்னம் சில மாணவர்களிடையே, குறிப்பாக அகதி பின்னணி கொண்டவர்களிடையே அச்சத்தை உருவாக்கும் எனவும், உண்மையான பிரச்சனையான நிதி பற்றாக்குறையிலிருந்து இது கவனத்தை திசை திருப்புவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் ஒன்டாரியோ மேல்நிலை பாடசாலை ஆசிரியர் கட்டமைப்பு தெரிவிக்கையிலே உண்மையான தேவை என்பது ஊழியர்களுக்கான முதலீடு, மனநல ஆதரவுகள் மற்றும் பழுதடைந்த பாடசாலை கட்டமை கட்டிடங்களை சீரமைப்பது என்றே தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை அரசு தரப்பை பொறுத்தவரையிலே அவர்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அரசாங்க தரப்பினுடைய நியாயம் எவ்வாறாக இருக்கின்றது? அதாவது பிரான்போர்ட் கத்தோலிக்க பாடசாலை அறங்காவலர்கள் இத்தாலிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்ஸ் செலவில் கலைப்பொருட்களை வாங்குவதற்காக ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர்ஸுக்கும் அதிகமான தொகையை செலவு செய்து ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டிய அமைச்சர் கலந்திரா சில பாடசாலை சபைகளின் நெறிமுறைகேடுகளை தவிர தடுக்கவும் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்தவுமே இச்சட்டம் கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கிறார். இது நிச்சயமாக தற்போது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் ஒன்டாரியோ பிக்கரிங்கிலே ஒரு படுகொலை சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. பிக்கரிங்கில் வியாழக்கிழமை பட்டப்பகலிலே பெண் ஒருவர் தனது வீட்டின் முன்பு கொடூரமாக குத்தி கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். இந்த தாக்குதல் எந்த தூண்டுதலுமின்றி நடத்தப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. வியாழக்கிழமை பிற்பகல் சுமார் மூன்று மணியளவிலே பிக்கரிங்கின் லின்ஹர்ட்ஸ் டிரைவ் பகுதியிலே ஒரு பெண் ஒருவர் தனது வீட்டின் முன்பு இருந்த போது அடையாளம் தெரியாத நபரொருவர் அவரை அணுகி பலமுறை கத்தியால் குத்தியிருக்கின்றார். அவ்வழியாக சென்ற ஒருவர் பலத்த காயங்களுடன் கிடந்த அந்த பெண்ணை கண்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உதவியிருக்கின்றார். எனினும் மருத்துவமனையில் அந்த பெண் ஏற்கனவே இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் டர்ஹாம் பிராந்திய காவல்துறையினர் அந்த இடத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். வேகமாக தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். காவல்துறையின் ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் மோப்ப நாய்கள் இந்த தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக அந்த பகுதி போலீஸ் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு மொபைல் போன்ஸுக்கு அலர்ட்ஸும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் தொடர்ச்சியான தேடுதல் வேட்டைகளின் பின்னர் போலீசார் பதிமூன்று வயதான சிறுவன் ஒருவனை இந்த கொலை சம்பவம் தொடர்பிலே கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சிறுவனுக்கும் கொல்லப்பட்ட பெண்ணுக்கும் இடையே ஏதேனும் முன்விரோதமோ அல்லது தொடர்போ இருந்ததோ என்கின்ற கோணத்தில் தற்போது போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து பிக்கரிங் நகர மேயர் கெவின் ஆஷே தன்னுடைய ஆழ்ந்த அதிர்ச்சியையும் கவலையையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இவ்வளவு இளம் வயதுடைய ஒரு நபருக்குள் இவ்வளவு வெறுப்பு இருப்பது எனக்கு பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த சிறுவன் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. இந்த சம்பவம் அவனது எதிர்கால வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற தாக்கம் மிகுந்த கவலை அளிக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த கொடூரமான சம்பவமானது சமீபத்திய ஆண்டுகளில் நிகழ்ந்த சில கண்மூடித்தனமான தாக்குதல்களையும் இளைய தலைமுறையினர் வன்முறை குற்றங்களில் ஈடுபடுகின்ற போக்கு அதிகரித்து வருவதையும் நினைவுபடுத்துவதாக சமூக ஆர்வலர்களும் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் கொண்டு வந்திருக்கின்ற வரி விதிப்பு பிரேரணைகளுக்கு எதிரான தீர்ப்பானது கனடாவிற்கு சாதகமான ஒரு நிலையை கொடுத்திருக்கின்றதா? இது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலைப்பாடாக கனேடிய ஸ்திரமற்ற பொருளாதார சூழலில் இருக்குமா என்கின்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கலாம். அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. அமெரிக்க வர்த்தக வரிகளின் ஒரு பகுதி சட்டவிரோதமானது என அமெரிக்க நீதிமன்றம், அதாவது ட்ரம்பினுடைய அந்த முன் வரி விதிப்புகள் சட்டவிரோதமானது என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உண்மையிலேயே கனடாவை பொறுத்தவரையிலே கொண்டாடுவதற்கான சரியான தருணத்தை கொடுக்கவில்லை. ஏனெனில் நீதிபதியினுடைய உத்தரவுகளை பின்பற்றுவதற்கு ட்ரம்ப் தரப்பு தயாராக இல்லை. அவர்கள் தற்போது மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள். மேன்முறையீடு செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக வரி விதிப்புகள் தொடர்ந்து அமுலில் தான் இருக்கின்றது. அதே போல எஃகு மற்றும் அலுமினியம் தொடர்பான வரிகளும் தொடர்ந்து அமுலில் தான் இருக்கின்றது. ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே கனடா இப்போதைக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு ஏற்ற ஏதுநிலை இல்லை என்பதே வெளிப்படை உண்மையாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் ஹாமில்டனில் காணாமல் போன சாலினி சிங் எனப்படுகின்ற நாற்பது வயதான இந்திய பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் பேரிலே கிளான்ப்ரூக் குப்பை மேட்டிலே போலீசார் நடத்திய தேடுதலில் மனித உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த முக்கிய தகவலை ஹாமில்டன் போலீஸ் அதிகாரி டிடெக்டிவ் சர்ஜன் டெரில் ட்ரீட் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், இந்த பெண் ஒரு மனநல ஆற்றுப்படுத்தும் துறையைச் சேர்ந்தவர். இவரை கொலை செய்ததாக நம்பப்படுகின்ற இவருடைய காதலர் மனநல கோளாறுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தனது தாயை தாக்கியதற்காகவும் அயலவர் ஒருவரை தாக்கியதற்காகவும் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக நீதிமன்ற ஆவணங்கள் குறிப்பிடுகின்றது. மனநல கோளாறு காரணமாக அவர் குற்றவியல் ரீதியாக பொறுப்பற்றவர் என் சி ஆர் என அறிவிக்கப்பட்டிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முழுமையாக விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த விசாரணையின் போது ஷாலினி அவருடன் வசிப்பதாகவும் அவரை கவனித்துக் கொள்வதாகவும் கூட கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையிலே இந்த பெண் கடைசியாக டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி அவருடைய காதலனுடன் தனது அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடத்துக்குள் நுழைவது கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. அன்று மாலை ஏழு பத்துக்கு பிறகு அவரிடமிருந்து எந்த தகவலும் வெளியே செல்லவில்லை. அவரும் அவருடன் வசித்து வந்த அவரது காதலனும் டிசம்பர் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று காணாமல் போனதாக புகார் கொடுக்கப்பட்டது. மறுநாள் காதலனை ஹமில்டனுக்கு வெளியே உள்ள அவருடைய ஒரு குடும்ப உறுப்பினரின் வீட்டில் போலீசார் கண்டுபிடித்தனர். ஆனால் ஷாலினி எங்கே இருக்கிறார் என்பதை அவர் தெரிவிக்கவும் இல்லை. விசாரணைக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்க அவர் மறுத்தும் இருந்தார். இந்த சூழ்நிலையிலே சாதுரியமான முறையில் விசாரணைகளை முன்னகர்த்தி போலீசார் தற்போது இந்த வழக்கின் முக்கிய திருப்பு முனையை அடைந்திருக்கின்றார்கள். அதாவது அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு டிசம்பர் இரண்டாம் தேதி தொடக்கம் இந்த பெண்ணை காணவில்லை என்கின்ற தகவல் புகாராக வந்த டிசம்பர் பத்தாம் தேதிக்கு இடையிலே, அதாவது எட்டு நாட்கள் குப்பைகள் அகற்றப்பட்ட ட்ரக்களை ட்ரக் செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கிருந்து அந்த பெண் சாதாரணமாக வெளியேறுவதற்கான தடயங்கள் கண்காணிப்பு கேமராவிலே கிடைக்கவில்லை. ஆகவே குப்பை அகற்றுகின்ற ட்ரக்கிலே குப்பையோடு குப்பையாக அவருடைய உடலம் அகற்றப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் போலீசாருக்கு வலுவாக எழுந்திருந்த நிலையிலே அந்த காலகட்டத்திலே சென்ற ட்ரக்களினுடைய டீட்டெயில்ஸை போலீசார் முதலில் எடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த ட்ரக்கள் எந்த இடத்தில் குப்பையை கொட்டியது என்கின்ற தரவுகளை ஜிபிஎஸ் டேட்டா ஊடாக உறுதிப்படுத்தி மிகப்பெரிய டம்ப் சார்ட்டிலே எந்த பகுதியில் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே கலெக்ட் செய்யப்பட்ட குப்பை கொட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். இதை அடையாளப்படுத்தியது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பின்னர் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தற்போது வரை போலீசார் அங்கே தீவிரமான தேடுதலை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இடையிலே கடுமையான பனிப்பொழிவுகள் போன்ற அசாதாரண காலநிலை அந்த தேடுதலுக்கு பெரும் முட்டுக்கட்டையாக இருந்தது. இருந்த போதிலும் விடாமுயற்சியோடு அவர்கள் தேடி அந்த பெண்ணுடைய உடலம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற உடலினுடைய பகுதிகள் சிலவற்றை இன்று கண்டறிந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக டிஎன்ஏ பரிசோதனைகள் நடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய உடலம் தானா அது என்பது உறுதிப்படுத்தப்படும். இதேவேளை அந்த பெண்ணுடைய தகப்பனாருடைய கருத்து இவ்வாறாக இருக்கின்றது. தன்னுடைய மகளினுடைய உடலுக்கு கௌரவமான முறையிலே இறுதிச் சடங்குகளை செய்ய விரும்புவதாக அவர் தரப்பு தெரிவித்திருக்கின்றதாம். போலீசார் மிகவும் சாதுரியமான முறையிலே விசாரணைகளை முன்னகர்த்தி முக்கியமான தரவை கண்டுபிடித்திருப்பது இந்த வழக்கின் பெரும் திருப்பு முனையாக தற்போது மாறியிருக்கின்றது. அடுத்து முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவிலே அடுத்தடுத்து பட்டப்பகலில் நடந்த வங்கி கொள்ளைகளிலே சம்பந்தப்பட்ட ஒரு நபரை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் டொரண்டோ நகரில் பட்டப்பகலில் ஆயுத முனையில் மூன்று வங்கிகளில் கொள்ளையடித்த சம்பவங்கள் தொடர்பாக முப்பத்தி ஏழு வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து மேலதிக விசாரணைகளுக்கான சாத்தியமான ஆதாரங்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. போலீசார் வியாழக்கிழமை வெளியிட்டிருக்கின்ற ஊடக அறிக்கையின்படி, முதலாவது கொள்ளை சம்பவம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை சுமார் நான்கு மணி முப்பது நிமிடம் அளவிலே சென்ட் கிளேர் அவென்யூ வெஸ்ட் மற்றும் வெஸ்டர்ன் வீதிக்கு அருகில் இருக்கின்ற வங்கி ஒன்றிலே நடைபெற்றிருக்கின்றது. முகமூடி அணிந்து வங்கிக்குள் நுழைந்த நபர் வங்கி ஊழியரை அணுகி கை துப்பாக்கியை காட்டி தனது தொலைபேசியில் தட்டச்சு செய்யப்பட்ட பணத்திற்கான கோரிக்கையை காண்பித்து பணத்துடன் தப்பிச் சென்றிருக்கின்றார். மூன்று நாட்களுக்கு பிறகு ஜனவரி பதினாறாம் தேதி மதியம் சுமார் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அதே சந்திக்கு அருகாமையில் இருக்கின்ற மற்றும் ஒரு வங்கியில் இதே போன்ற கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதே நபர் முகமூடி அணிந்து கை துப்பாக்கியுடன் வங்கி ஊழியரை அணுகி வாய்மொழி மூலமாக மிரட்டி பணத்தை கோரியிருக்கின்றார். பின்னர் பணத்தை பெற்று பணத்துடன் தப்பிச் சென்றிருக்கின்றார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மே மாதம் பதினான்காம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் சென்ட் கிளேர் வெஸ்ட் மற்றும் வெல்ஸ் வெஸ்டர்ன் வீதியில் இருக்கின்ற வங்கி ஒன்றிலே மூன்றாவது கொள்ளை சம்பவத்திலும் இந்த நபருக்கு தொடர்பு இருப்பதாக போலீஸ் புலனாய்வாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். வங்கிக்குள் நுழைந்த நபர் முகாமையாளரை அணுகி கை துப்பாக்கியை காட்டி பணத்தை கோரிவிட்டு பின்னர் பணத்துடன் தப்பிச் சென்றிருக்கின்றார். இந்த சம்பவங்கள் தொடர்பில் தான் முப்பத்தி ஏழு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது கை துப்பாக்கியுடன் கொள்ளையடித்தல் என்கின்ற கேட்டகரியிலே மூன்று குற்றச்சாட்டுகளும், குற்றமிழக்கும் நோக்கத்துடன் வேடமணிதல் என்கின்ற குற்றச்சாட்டில் இரண்டு குற்றச்சாட்டுகளும், மொத்தமாக ஐந்து குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொள்ளை சம்பவங்கள் குறித்த மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்திலோ அல்லது நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்திலோ குற்றத்தடுப்பு பிரிவையோ அல்லது அனாமதேய குற்றத்தடுப்பு பிரிவையோ தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நோர்த் சிட்னி நோவாஸ்கோட்டியா பகுதியிலே கேப் பிரிண்டன் பகுதியில் இவ்வார தொடக்கத்திலே கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் கடந்த ஆண்டு காணாமல் போன முப்பத்தி நான்கு வயதான ஜஸ்டின் மெக்டொனால்ட் என்பவருடையது என்று நோவாஸ்கோட்டியா போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். கொள்ளையர்களால் கடத்தப்பட்டு இவர் கொலை செய்து செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிய வந்திருக்கின்றது. இவரை கொலை செய்த சந்தேகத்தின் பேரிலே மூன்று பேர் தற்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதே போல நோவாஸ்கோட்டியா பகுதியிலே இன்னும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சம்பவமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. அதாவது ஒரு ஆசிரியர் ஒருவர் இருபது வருடங்களுக்கு முதல் செய்த பாலியல் குற்றம் ஒன்று தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனுடைய பின்னணி பற்றி பார்த்தோமாக இருந்தால், நோவாஸ்கோசியாவில் இருக்கின்ற வின்ஸ்டர் கிங்ஸ் எச் பாடசாலையில் முன்னாள் ஆசிரியராக பணியாற்றியவர் மீதுதான் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆர்சிஎம்பி, அதாவது கனேடிய அரச காவல்துறைக்கு பாதிக்கப்பட்ட விக்டிம் ஒருவரிடமிருந்து இந்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த குற்றச் செயல்கள் இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் பாடசாலை வளாகத்திலும் அதற்கு வெளியிலும் இடம்பெற்றுள்ளன என்பதை புலனாய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர் என நோவாஸ்கோசியா ஆர் ஆர்சிஎம்பி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வசிக்கும் நாற்பத்தி எட்டு வயதான ட்ரோட்ரிக் அலெக்சாண்டர் மெக்னால்ட் என்பவருக்கு நோவாஸ்கோசியா நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கடந்த ஜனவரி மாதம் அழைப்பாணை வழங்கப்பட்டது. இவர் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது பாலியல் சுரண்டல், பாலியல் தொடுதலுக்கான அழைப்பு, பாலியல் வன்கொடுமை என்று மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அவர் எதிர்வரும் திங்கட்கிழமை ஜூன் மாதம் இரண்டாம் திகதி வின்ஸ்டர் மாகாண நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலையாக்கப்பட இருக்கின்றார். இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் அதிகமாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது. இவர் மட்டுமல்ல, வேறு யாரால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எப்போது பாதிக்கப்பட்டிருந்தாலும், அது எத்தனை வருடங்களுக்கு முற்பட்டதாக இருந்தாலும் நீங்கள் போலீசாருக்கு தகவலை வழங்கலாம். அது அந்த நபர்களால் ஏனையவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும், சமூகத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு முன்பதாக போலீசாருக்கு அழைப்பை ஏற்படுத்தி ஆலோசனைகளை கூட பெற முடியும். இதன் மூலமாக இந்த வழக்கை தாக்கல் செய்யலாமா இல்லையா என்பது தொடர்பான ஆலோசனைகளை பெற்றுவிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக அந்த குற்றவாளிகளை அடையாளப்படுத்தவும் முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய விளம்பரங்கள் நம்முடைய வீடியோக்களிலே வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் வாட்ஸ்அப் குழுவினுடைய அட்மினை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.